விஜய்க்கெல்லாம் அவர் ஒரு பெரிய எதிரியெல்லாம் கிடையவே கிடையாது.
ம், ம்.
அப்படிலாம் அவர் விஜய் வந்து சிவகார்த்திகேயன் ஒரு எதிரியெல்லாம் பார்க்க மாட்டார்.
ம், ம்.
ரசிகர்களுடைய பார்வை வேற யாருக்கும் இந்த மோதல் வந்து தவிர்த்திருக்கலாமேன்னு நினச்சிருப்பாங்க.
ஆ. ம்.
பட் அவர் சிவகார்த்திகேயன்லாம் சீண்ட விட மாட்டார்.
அதனால அப்படிதான். Okay sir.
ஆமாம்,
இப்போ ஸ்டேடியம்குள்ள உள்ள இருந்தே வர விஷுவல்ஸ் எல்லாமே டிவிகே டிவிகேன்னு கத்திட்டு தான் இருக்காங்க. அந்த கட்சி கொடிகள் பறக்கிறதா இருக்கட்டும், கட்சி கொடிகள் பறந்த ஸ்க்ரீனில் காட்டணுன்னே சத்தமே விண்ண பழக்குதுன்னு தான் சொல்லணும் சார். இந்த சவுண்டு வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எவ்வளோ பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இதெல்லாம் தாண்டு தானேங்க அரசியல்.
ஓகே.
அவர் ஒரு எதிரி உருவாகும் போதே அந்த எதிரியை முறியடிப்பதற்கான வேலைகளையும் அவங்க பார்ப்பாங்கல்ல. இது எல்லாமே வியூகம் தானே.
ம். ஓகே.
இப்போ நாளைக்கு வந்து யார் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க, யார் ஜெயிக்க போகிறாங்க. இந்த தேர்தல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான, விறுவிறுப்பான, வித்தியாசமான தேர்தலாக இருக்கும்.
ம், ம், ம்.
முடிவுகளும் அதே மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க.
அதே மாதிரி தான் இருக்க போகுது. ஆ.
ஸோ அதனால் அவங்க பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க, ஒரு 10 லிட்ரு பாட்டில் தண்ணியை குடித்தாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ம், ம், ம்.
இது மாதிரி 1000 பார்த்துருப்பாங்க அவங்க.
ம், ம்.